என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு 6 சம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 6 சம்முமே இங்க கொஞ்சம் பாருங்களேன். 5/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது 9th new புக்கில் இந்த மாடல் இருக்கு. இது கேட்கல டெட் எக்ஸாமில், ஆனால் நம்ம புக்கில் இருக்குது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. பட் அதே மாடலில் வந்து வேல்யூஸ் மட்டும் மாற்றி 3/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தா 5/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சம் உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுக்க போகிறேன். 7/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமா இதே மாடல் தான் ரேஷியோ பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. 3/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. ஸோ 6 சம்முமே 2 சம் புக்கில் இருக்குது, மீதி இருக்கிற சம்ஸ் எல்லாமே இதுக்கு ரிலேட்டடாக தான் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மாடல் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. கட கட கடன்னு சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருங்க. மறக்காம ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி, இது ஆல்ரெடி முகடுல, இது வந்து முகடு டைப் தான், சரிங்களா? முகடுல 18 கேள்வி ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதோட தொடர்ச்சி தான் அது, சரிங்களா? இதில் என்னன்னா இந்த 18 சம் நான் நடத்தினேன், பட் இதை பேஸ் பண்ணி தான் அந்த 5 கணக்கும் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? என்னன்னா சராசரி, இடைநிலை, முகடு இவைகளுக்கு இடையே உள்ள தொடர்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா, இது நம்ம புக்கிலேயே இருக்குதுங்க, சரிங்களா? ஸோ இவற்றுக்கு இடையே உள்ள தொடர்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா முகடு ஈக்குவல் டு, இது நான் சொல்லியிருந்தேன், பட் நான் சொல்றேன், முகடு அப்படின்னா 3 இடைநிலையும் 2 சராசரியும் கழிச்சா அது முகடு, அவ்வளவுதான். இதை மட்டும் நான் வச்சுங்க. என்னது? ஸோ முகடு அப்படின்னா 3 இடைநிலையும் 2 சராசரியை கழிக்கணும், அவ்வளவுதான். இந்த பாருங்க, இந்த கேள்வி கூட இங்க இருக்கு பாருங்க. முகடுன்றது 3 இடைநிலையும் 2 சராசரியை கழிச்சு வரக்கூடிய விடை. இது ஒரு ஃபார்முலா அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பெரிய ஃபார்முலா இல்லை, பட் ரூல், சரிங்களா? முகடுன்னா 3 இடைநிலை 2 சராசரியை கழிக்கணும். ஓகே ஓகே, இது ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதுக்கு ரிலேட்டிவாக தான் நம்ம 9th புக்லையும் ப்ளஸ் 2021 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. என்னன்னா ஒரு பரவலின் சராசரி மற்றும் முகடு முறையே 66 மற்றும் 60 ஆகும். இடைநிலையை காண்க. அப்போ நம்ம முதல்ல நம்ம படிச்சோம், என்ன படிச்சோம்? ஒரு கொஸ்டின்ல சராசரி, இடைநிலை, முகடு இந்த மூணுமே இருக்குது. அதுல பர்டிகுலரா ஒரு வேல்யூ கேட்குறாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலா தான் பயன்படுத்தணும். முகடு is equal to 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி, அந்த ஃபார்மேட்டுக்கு கொண்டு வந்துடணும். அதாவது அதில் அப்ளை பண்ணி சுருக்கிக்கலாம், ஓகேவா? ஸோ இங்கே சராசரி, முகடு, இடைநிலை மூணுமே இருக்குது. அதில் இடைநிலை கேட்குறாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலாவை பயன்படுத்திக்கணும். அது என்ன? இது பாருங்க, ரொம்ப ஈஸி. முகடு அப்படின்னா முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி அம்புடு தான். இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்ளை பண்ணுங்க. சரியா? என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல் சராசரி இருக்கு. சராசரினா முதல் நம்பர் 66, கரெக்டா? ஸோ அப்போ சராசரினா 66. ஆல்ரெடி இங்கே 2 இருக்குது, 2 இப்படி பெருக்கிட்டேன். புரியுதா? நல்லா புரியுதா? ஸோ முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி. அதில் சராசரி 66ன்னு கொடுத்துருக்காங்க. 2 சராசரி நம்ம பயன்படுத்தினா அப்போ ரெண்டாவோட பெருகிடுறேன். இது ஃபார்முலான்னு சொல்லிட்டேன். ஓகே ஓகே, இங்கே ஒரு மைனஸ் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன கொடுக்குறாங்க? இது பாருங்க, முகடு வந்து 60ன்னு சொல்றாங்க. ஏன்னா ரெண்டாவது முகடு இருக்குது, அப்போ 60. அப்போ முகடு வெளியே இருக்குதா? அப்போ முகடுன்னா 60 ஈக்குவல் டு 3 இடைநிலை. இப்போ கேள்வி நமக்கு இடைநிலை தான் தேவை. சரி, இப்போ இதை அப்படியே அப்ளை பண்ண ஆன்சர் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதா நான் போட்டது? சரி, இங்கே பாருங்க. இப்போ 66 ரெண்டு முறை போடுங்க. 66 66. இப்போ 60 60 போட்டால் 120, 6 6 12, 132. கரெக்டா? ஓகே, இதை பெருகிட்டேன். 132. இந்த இடத்துல மைனஸ் இருக்குது, இங்கே 3 இடைநிலை இருக்குது, அப்புறம் இங்கே 60 இருக்குது. கரெக்டா? இப்போ எனக்கு என்ன தேவைன்னா இடைநிலை தேவை. ஓகேவா? அப்போ மைனஸ்ல இருக்கிற 132 ஈக்குவல்ட்டுக்கு என்னடா பக்கம் போனா மைனஸ்ல இருந்தா பிளஸ்ஸா மாறிடும். ஒரு ஸ்டெப் ஏற்றுமா? அப்போ 60 இதை வந்து ஈக்குவல்ட்டுக்கு என்னடா பக்கம் வந்தா பிளஸ்ஸா மாறிடும். மைனஸ்ல இருக்குல்ல, அப்போ பிளஸ் 132 ஈக்குவல் டு 3 இடைநிலைன்னு வருமா? ரைட்டு. இப்போ நம்ம இதை கூட்டிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். 132 கூட 60 கூட்டுங்க. 132 60 கூட்டினா 192ன்னு வரும். அப்போ பாருங்க, 192ன்னு வருமா? இங்க பாருங்களேன், இங்க 192 ஈக்குவல் டு 3 இடைநிலை. இப்போ எனக்கு என்ன தேவை? இடைநிலை தேவை. அப்போ 3 பெருக்கல் இருக்குது. கரெக்டா? இங்க இருந்து பிளஸோ மைனஸோ கொடுத்துருந்தா தான் சிம்பிள். எதுவுமே கொடுக்காம 3 இடைநிலை அப்படின்னு பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் அது பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த 3 வந்து பெருக்கல் இருக்கா, ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலா மாறிடும். அவ்வளோதான். ஓகேவா? அடிச்சு கொடுத்தா ஆன்சர். ஒரு 3 3 6 3 18, 19ல் 18 போனால் மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. அப்புறம் நான் 3 12ன்னு வரும். ஸோ 64 ஆன்சர். அவ்வளோதாங்க. 64 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. உடனே அப்போ என்ன மோம்புசுக்குது அப்படின்னு கேட்டால் பெருசுலாம் கிடையாது. உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கேன், டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். ஓகே பாருங்களேன், நான் அடுத்த வாட்டி ஸ்டெப்பை குறைச்சிடறேன். பட் உங்களுக்கு முதல் சம்மு தெளிவாக எப்படி நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு தான் காமிச்சேன். இதில் ஒன்றும் பெரிய கணக்கு கிடையாது. சரி, மேபி அது ரொம்ப பெரிய ஸ்டெப்பு மாதிரி தோணுச்சுன்னா இப்போ பாருங்க, சிம்பிளாக முடிச்சிடலாம். 20வது கேள்வி. ஒரு பரவலின் சராசரி மற்றும் முகடு முறையே 98 மற்றும் 53 ஆகும். இடைநிலை அளவு அப்படின்னு கேட்டாங்க.
அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு சராசரி கொடுத்துருக்காங்க. சராசரி எவ்வளோ? 98. எனது பாருங்க, மொதல் நம்பர் மொதல் நம்பராக எடுத்துக்கணும், 98. ஓகே. அதுக்கப்புறம் முகடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொடுத்துருக்காங்க, 53 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இடைநிலை கேட்குறாங்க. ஸோ சராசரி, இடைநிலை, முகடு இந்த மூணுத்துக்கு ரிலேட்டிவ் வந்துடுச்சுனாவே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கணும். முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி. அதாவது 3 இடைநிலையும் 2 சராசரி கழிச்சா அதாங்க முகடு. ஸோ இதில் முகடு எவ்வளோ? 53. நான் இங்கே 53 அப்ளை பண்ணிடுறேன். ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் இங்கே சராசரி வந்து 2 இங்கே இருக்குது. சராசரி கொடுத்துட்டாங்க 98. அப்போ 98 இங்கேயே பெருக்கிறேன். ஓகேவா? 98 ரெண்டு முறை போடுங்க. 98 98 8 16, 196ன்னு வரும். கரெக்டாக? இது 196ன்னு வரும். கரெக்டு தாங்களே? 196ன்னு வரும். ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோதான். இருங்க. இப்போ எனக்கு என்னன்னா இது பாருங்களேன், இங்கே இப்படி போடுற மைனஸ் 196ன்னு இருக்குது. நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம், நம்ம ஸ்டெப் எழுத்த பெஸ்ட்டு. ஓகேங்களா? 3 இடைநிலை. இப்போ என்னன்னா எனக்கு என்ன தேவைன்னா இடைநிலை தேவை. அப்போ மைனஸில் இருக்கிற 196 ஈக்குவல் டு கணக்கு போனால் ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ 53 ப்ளஸ் 196 வருமா? நெக்ஸ்ட் எனக்கு இடைநிலை தான் வேணும். அப்போ இந்த 3 ஈக்குவல் டு என்ன போனால் பெருக்கல் இருக்கிறது வகுத்தலாக மாறிடும். ஈக்குவல் டு இடைநிலை, அவ்வளோதான். இப்போ புரியுதா பாருங்க, டக்குன்னு கொண்டு வச்சுட்டேன். சரிங்களா? ரைட்டு. இப்போ பாருங்களேன், இது 53ஓட 196 கூட்டிங்க. 50 ஆமாம் 196 கூட 53 கூட்டினா 249ன்னு வரும். ஓகேவா? நான் இந்த இடத்துல எட்டுமா, அங்கே பாருங்க 249 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். கீழே 3 இருக்குது, அவ்வளோதான். இது சுருகுனா ஆன்சர் முடிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்க, ஓர் 3 3, 6 6 3 18, 7 3 21, 8 3 24 அப்படின்னு வரும். 3 3 9ன்னு வரும். 83. அவ்வளோதான் எங்கள் ஆன்சர். பெரிய ஸ்டெப்லாம் கிடையாதுங்க. 83 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த ஃபார்முலா அதில் அப்ளை பண்ணுறதால தான் ஸ்டெப்ஸ் வருதே தவிர மற்றபடி அது ரொம்ப ஈஸி தான். பட் இது வந்து புது கணக்கு. இது வரைக்கும் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கூட இந்த சம்லாம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ டெட் எக்ஸாம்லேயும் நம்ம புக்கில் ஒரே சம் தான் இருக்குது, அதுக்கு ரிலேட்டடாக 5 சம் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம தெளிவாக பார்த்துடலாமே. சரிங்களா? அடுத்ததுங்க 21வது கேள்வி. ஒரு பரவலின் இடைநிலை அளவு மற்றும் முகடு முறையே 60 மற்றும் 90 எனில் சராசரியை காண்க. 5/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. இப்போ போன கணக்கில் சராசரி கொடுத்துட்டு இடைநிலை கேட்டாங்க. இந்த கொஸ்டின்ல பாருங்களேன், இடைநிலை கொடுத்துட்டு சராசரி கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நமக்கு என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஃபார்முலா எழுதிடலாமா? முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி. கரெக்டா? இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இடைநிலை ஃபர்ஸ்ட் இடைநிலை இருக்கு 60. கரெக்டா? ஸோ அப்போ இடைநிலை 60, ஆல்ரெடி அங்கே ஒரு 3 இருக்குது.
60 தானே, கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இருங்க. ஆமாம் ஆமாம், மொதல் நம்பர் 60 தான், ரைட்டு. 60. இங்கே ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். முகடு என்ன இருக்குது? ரெண்டாவது நம்பர் முகடு 90. சரிங்களா? 90. இங்கே மைனஸ் 2 சராசரி, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறேன், இங்கே பெருக்கிறேன். 6 3 18, 180ன்னு வருமா? ஆமாங்க. இப்போ நல்லா கவனிங்களா, இந்த ஸ்டெப்பு பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. இப்போ 180 ப்ளஸில் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும்னா மைனஸாக மாறிடும். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். சரிங்களா? புரியுதா? ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி சராசரி இருந்துச்சு, அதை நம்ம தூக்கி போனோம் போன கணக்கெல்லாம். அது மைனஸில் இருக்குது, மைனஸில் இருக்குது ஈக்குவல் டு என்ன போனால் ப்ளஸ்ஸாக மாறிடும். சரியா? ஆனால் இந்த இடத்துல இடைநிலை தான் வந்திருக்கு 180, இது ப்ளஸில் இருக்குது 180, ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா மைனஸாக மாறிடும். அப்போ இப்போ எழுதலாமா? 90 மைனஸ் 180 ஈக்குவல் டு மைனஸ், இங்கே கெத்து போயிடுச்சு, இங்கே கெத்து மைனஸ் 2 சராசரி. கரெக்டாக பாருங்க, சூப்பருங்க, தெளிவாக புரியுதா? இதுதான் ஸ்டெப்பு போட்டேன். இப்போ என்ன ஆகுதுன்னா 90ல் 180ல் 90 போச்சுன்னா 90 தான் வரும். பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 90 வரும். கரெக்டா? ஈக்குவல் டு மைனஸ் 2 சராசரி, அவ்வளோதான். இப்போ எனக்கு சராசரி வேணும். அப்போ மைனஸ் 2 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்தல் 2ன்னு வரும். ஏன்னா பெருக்கல் இருக்குது, நல்லா கவனிக்கணும். சரிங்களா? நல்லா கவனிங்க, கேர்ஃபுல்லாக கவனிங்க. இப்போ நான் இந்த இங்கே பாருங்க, இந்த 2 இங்கே சராசரி எனக்கு வேணும். சராசரிக்கு பக்கத்தில் 2 எப்படி இருக்குது? பெருக்கல் இருக்குது, மைனஸ் 2 பெருக்கல். புரியுதா? இது நிறைய பேருக்கு என்ன பண்ணீங்க, மைனஸ் இந்த 2 எடுத்து போயிட்டு கைச்சிடாதீங்க. இந்த மைனஸ் 2ம் சராசரி எப்படி இருக்குதுன்னா பெருக்கல் இருக்குது. பெருக்கலுக்கு ஈக்குவல் போனால் வகுத்தலாம் ஆயிடும். மைனஸ் 2ம் சராசரி பெருக்கல் இருக்குது. புரியுதா? ஆமா, நான் இங்கே ஆற குழப்பிக்காதீங்க. ஸோ இந்த 2க்கு 2 கேன்சல், அதாவது மைனஸுக்கு மைனஸ் கேன்சல், 2ல் பாதி 1, 90ல் பாதி 45 ப்ளஸ் 45 ஆன்சர், அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? அடடா, இந்த இடம் நீங்கள் குழப்பிங்களோன்னு பயமாகுதே. ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி, புரியும்னு நம்புறேன். புரியுதே இல்லைன்னு நீங்களே சொல்லுங்க. சரிங்களா? நீங்கள் சொல்றதை வச்சு நான் தெரிந்து கொள்கிறேன். சரிப்பா, ஒரு ஹோம்ஒர்க் செம்ம 22வது சம் போடுங்க. ஒரு பரவலின் முகடு மற்றும் இடைநிலை முறையே 120 மற்றும் 128 எனில் சராசரி என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இதுல என்னது, முகடு வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் 120, இடைநிலை வந்து ரெண்டாவது நம்பர் 128, சராசரி கேட்குறாங்க. ஸோ முகடு is equal to 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி. அப்ளை பண்ணுங்க, ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ 132, பி வந்து 384, சி வந்து 264, டி வந்து 64. அவ்வளோதான். போட்டிங்களா? சூப்பருங்க. வாங்கோ வாங்கோ, அடுத்தது ஃபைனல் கேள்விக்கு வந்துட்டோம். 23வது கேள்வி. ஒரு பரவலின் சராசரி மற்றும் இடைநிலை ஆகியன 5:4 என்ற விகிதத்தில் இருந்தால் இதன் இடைநிலை மற்றும் முகடு ஆகியவற்றின் ஆகியவற்றுக்கு கிடைக்கும் விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கிருந்து இந்த கொஸ்டின்லாம் பிடிச்சிங்கன்னு தெரியல. நானும் பார்க்குறேன், இந்த மாதிரி கொஸ்டின்லாம் எங்கிருந்து பிடிச்சாங்கன்னு தெரியல. புக்கில் என்னவோ ஒரே ஒரு சம் தான் இருக்குது, ஒரே ஒரு ஃபார்முலா இருக்குது, அப்படிதான். ஆனால் இதை வச்சு எங்கே போய் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு தெரியல. ரைட்டு, நல்லது, சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. இப்போ போன கொஸ்டின்லாம் சராசரி இடைநிலையெல்லாம் கொடுத்துட்டாங்க, முகடுலாம் கொடுத்துட்டாங்க. ஏதோ மூணு வேலையில் ரெண்டு வேலை கொடுத்துட்டு ஒரு வேலை கேட்டாங்க, நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இங்கே ரேஷியோவில் இருக்குது, பரவாயில்ல. ரேஷியோவில் இருந்தாலும் அங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னா முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க பாருங்களேன். சராசரி இங்கே பாருங்க, இது சராசரி இடைநிலை, சரிங்களா? இதுக்கு ரேஷியோ கொடுத்துட்டாங்க. என்னென்னு 5:4 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ கேள்வி என்னன்னா இங்க பாருங்க, இடைநிலை மற்றும் முகடு. இடைநிலை இங்க இருக்கா, முகடு கேட்குறாங்க. இதான் கொஷின், அவ்வளோதாங்க. புரியுதா? அப்போ இடைநிலையும் முகடும் நான் கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலி இடைநிலை 4ன்னு இருக்குது, முகடு தெரிஞ்சா போதும். ஆமா தானே? புரியுதா? சொல்றது புரியுதுங்களா? இங்க ரேஷியோல கொடுத்துருக்காங்க. என்னன்னா சராசரி இடைநிலை இவற்றோட ரேஷியோ 5:4ன்னு சொல்லிட்டாங்க. முதல் சராசரி வருது, அப்ப சராசரினா 5ன்னு அர்த்தம். ரெண்டாவது இடைநிலை வருது, அப்ப இடைநிலைனா 4ன்னு அர்த்தம். இங்க கேள்வி என்னன்னா இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா அதனுடைய இடைநிலை மற்றும் இடைநிலைக்கும் முகடுக்கும் ரேஷியோ கண்டுபிடிட்டாங்க. இடைநிலை ஆல்ரெடி 4ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ முகடு கண்டுபிடிக்கணும், சரியா? இப்போ நல்லா கவனிங்க. இப்போ ரேஷியோலேயே 3 மதிப்பு, முகடு, இடைநிலை, சராசரி. ரெண்டு மதிப்பு கொடுத்துட்டு ஒன்று கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டாவே நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி, அவ்வளோதானே? ரைட். இப்போ இதில் பாருங்க, இடைநிலை 4ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே 3 ஆல்ரெடி இருக்குது நம்பரு, அதை கூட 4 பெருக்கிறேன், அவ்வளோதான். மைனஸ் நெக்ஸ்ட்டு இங்கே சராசரி 5ன்னு கொடுத்துருக்காங்க, 2 இங்கே ஆல்ரெடி இருக்குது, இதாக கூட 5 பெருக்கிறேன். ஓகே, இப்போ பெருங்க, நான் 3 12 மைனஸ் ஒரு 5 5 2 10, கைச்சா 2ன்னு வரும். அப்போ முகடோட வேல்யூ 2. அடடே சூப்பர். அப்போ இப்போ முகடு நான் கண்டுபிடிச்சிட்டேன் 2, சரிங்களா? இப்போ நான் இங்கே தனியாக எழுதிக்கிறேன், இங்கே வாங்க. இடைநிலை is to முகடு, இதான கேள்வி. இடைநிலை ஆல்ரெடி 4ன்னு கொஸ்டினில் கொடுத்துட்டாங்க. முகடு நான் என்ன பண்ணிட்டேன், 2ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த இடத்துல 2 போட்டுறேன். நம்ம ஆல்ரெடி ரேஷியோ டாபிக் பார்த்துருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம் ரேஷியோனா, ஸோ ரேஷியோவில் 2 நம்பர் வந்துருச்சுன்னா எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கிடணும் அப்படின்னு. அப்போது இந்த 2ல் பாதி 1, 4ல் பாதி 2, அப்போ 2:1 தான் ஆன்சர். கிளியராக புரியுதுங்களா? 2:1 ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ஸோ கொஞ்சம் வித்தியாசமான சம்மு தாங்க, இவ்வளோ தான் கேட்டிருக்காங்க. இதில் நம்ம இன்னும் வேல்யூஸ்லாம் மாற்றி மாற்றி போட்டால் வீடியோ தான் பெருசாக போகும். கான்செப்ட் ஒன்று தான், 3 மதிப்பு இருக்குது, 2 மதிப்பு கொடுத்துட்டு ஒரு மதிப்பு கேட்குறாங்க, சரிங்களா? மேபி புரியலன்னா சொல்லுங்கள், நான் ஒன்றா இன்னும் கொஞ்சம் புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணி எக்ஸ்ட்ரா கொஷின் தரேன். புரிஞ்சு போச்சுன்னா விடுங்க, டைம் இல்லை, நம்ம வேறு இன்னும் நிறைய கிளாஸ் பார்க்கணும்ல. சரி, ஹோம்ஒர்க் சம் போட்டு புரியுதா இல்லையான்னு சொல்லுங்கள். அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.